ஓம் சாய்ராம் சாய்ராம். இப்போ நாம் பார்க்க போகிறது என்னென்னா, சீரடி பாபா ஆலயத்தில் இருக்கிற ஆஞ்சநேயர் கோயில். சீரடிக்கு போனீங்கன்னா துவாரகமாய்க்கும் சாவடிக்கும் நடுப்புற பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும். பாருங்கள், எவ்வளோ பெரிய சிலையில் இருப்பார் ஆஞ்சநேயர். இந்த ஆஞ்சநேயர் செந்தூரம் உடம்பு ஃபுல்லாக பூசி ஜெகஜோதியாக காட்சி கொடுக்கிறார். பொதுவாகவே வடநாட்டில் விநாயகரும் சரி ஆஞ்சநேயர் எல்லாருமே நிறைய பேர் செந்தூரத்தில் தான் இருப்பாங்க. சிலைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த இதுதான் இருக்குது. நம்ம தென் தமிழகத்தில் தான் வந்து ஆஞ்சநேயர் எல்லாமே கருங்கல்லால் இருப்பாங்க. இங்கே யாரும் அந்த மாதிரி செந்தூரம் பூச மாட்டோம். ஆனால் வடநாட்டில் இருக்கிற எல்லா ஆஞ்சநேயரும் செந்தூரம் பூசின்னு தான் இருப்பாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற ஆஞ்சநேயர் கோயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்பயுமே கருப்பாக இருக்கும். அதேமாதிரி நம்ம ஆஞ்சநேயருக்கு பிள்ளை வெ வெண்ணெயெல்லாம் கொடுப்போம். ஆனால் இங்கே வெண்ணெய் கொடுப்பாங்களான்னு தெரியல. இவருக்கு ஆஞ்சநேயருக்கு தனியாக ஒரு ஆரத்தியாக இங்கே பண்ணுறாங்க. இன்றைக்கி அந்த ஆரத்தியில் நாங்கள் கலந்துக்கணும். ரொம்ப விசேஷமான சில பூஜைகளும் இங்கே பண்ணுறாங்களாம். ஆஞ்சநேயருக்கு உரிய எல்லா அனுமன் ஜெயந்தி அதெல்லாம் சிறப்பாக இங்கே கொண்டாடுவாங்களாம். உண்மையிலே இந்த ஆஞ்சநேயர்கள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அந்த ஆஞ்சநேயரும் வித்தியாசமாக இருப்பார். பார்த்தீங்கன்னா தெரியும், சஞ்சீவி மலையை கையில் தூக்கி வச்சுன்னு இருக்கிற மாதிரி இருப்பார். ரொம்ப விசேஷமாக இருப்பார் பார்த்தீங்கன்னா. இதுக்கு இவருக்கு ஆரத்தி இருக்குது காலையில் சாயங்காலம். அதேமாதிரி காலையில் பாபாவுக்கு ஆரத்தி பண்ணும்போது இவரையும் நல்லா குளிப்பாட்டிட்டு இவருக்கு அந்த புது ட்ரெஸ்ஸு புது ட்ரெஸ்ஸுனா மாலைகளை எல்லாமே போடுறாங்க. இவருக்கு தனியாக ரெடி பண்ணுறாங்க. சீரடிக்கு வர மக்கள் எல்லாமே இவரை கும்பிட்டுட்டு போவாங்க. கண்டிப்பாக நீங்கள் சீரடிக்கு போனீங்கன்னா இந்த ஆஞ்சநேயரை வணங்குங்க. துவாரகமாய்க்கும் சாவடிக்கும் நடுப்புற இருக்குது. சீரடிக்கு வந்து ஆஞ்சநேயர் அருளை பெற்றுக்கொள்ளுங்க. இது சீரடிக்கு வராதவங்களுக்காக இந்த ஒரு பதிவு. ஏன்னா நேரடியாக வர முடியாதுன்னா அங்கே இருக்கிற ஆஞ்சநேயரை பற்றி தெரிஞ்சுக்கங்க சார். நீங்கள் வரும்போது உங்களுக்கும் யூஸாக இருக்கும். நல்லபடியாக இந்த சீரடி பயணம் நல்லபடியாக இருந்தது. பல இடங்களில் போய் புதுசாக தரிசனம் பண்ணோம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். உங்கள் பிரார்த்தனைகளை கண்டிப்பாக அனுப்பி வைங்க. சீரடியில் இருக்கிற வரைக்கும் நம்ம இங்கே பிரார்த்தனை பண்ணலாம் மற்றவங்களுக்காக. நீங்களும் எங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுங்கள் சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.